Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Welcome to the imperfects of finance. இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும்னு இன்னைக்கு காலையில் எல்லாருமே ரொம்ப ஆவலோட பார்த்துக்கிட்டு இருந்தோம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நூத்தி நாற்பது புள்ளிகள் குறைஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி பதினோரு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தோராயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட வாரில் ஆரம்பிச்சு பல விஷயங்களை பேச வேண்டியது இருக்கு, பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
ஞாயிற்றுக்கிழமை உலகத்துல எரு எதிர்பாராத பல விஷயங்கள்லாம் வந்து நடந்தது.
ஆமா
ஆமா, அமெரிக்கா வந்து இப்ப நேரடியா அந்த ஈரான்ல தலையிட்டு மூணு இடங்கள்ல பாம்பு போட்டதுங்கிறது பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு.
கரெக்ட்.
இந்த சூழல்ல நீங்க மார்க்கெட் ஏறினப்ப எல்லாரும் எதிர்பார்த்தாங்க எந்த மாதிரி மார்க்கெட் ரியாக்ட் பண்ண போகுது அப்படின்னு. ஆனா ஒரு பெரிய இறக்கமா வந்து எனக்கு தெரியல சார்.
ம்
நீங்க எதிர்பார்த்தீங்களா சார்?
இல்ல, சி மிக்சட் பேக். எதிர்பார்ப்புங்கிறது நேத்து வந்து அவங்க அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை வச்சு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுத்ததை நான் நேத்து பூரா வந்து பல பேரோட பேசும்போது பார்க்க முடிந்தது. ஒரு சிலர் வந்து இந்த ஆக்ஷன் சரின்னு நினைக்கிறவங்க ஈரான் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டதுனால இனிமே பெரிய த்ரெட் இருக்காது, நியூக்ளியர் த்ரெட் இருக்காது, அதனால வந்து மார்க்கெட் ஏறும் அப்படின்னு சொன்னவங்களா இருந்தாங்க. என்கிட்ட பேசின சில பேர் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்ஸ், பல வருஷம் மார்க்கெட்ல இருக்கவங்க. I could very clearly see that அவங்களுடைய அந்த வேற மாதிரி இது வந்து ஒரு பியூர் மார்க்கெட் ரிலேட்டடான கருத்து மாதிரி எனக்கு தெரியல பார்க்கும் பொழுது. அதே சமயத்துல நிறைய பேர் மார்க்கெட் இன்னைக்கு பெரிய கிராஷ் ஆயிடும், ரொம்ப ஒரு இவ்வளவு பெரிய அட்டாக் நடந்திருக்கு, அதனால க்ரூட் எல்லாம் திரும்ப நூறு டாலர் நூத்தம்பது டாலருக்கு போயிடும் அப்படின்னு ஒரு பேனிக்கையும் எதிர்பார்த்தாங்க. கடைசியில ரெண்டுமே இல்ல. மார்க்கெட் நெகட்டிவா க்ளோஸ் ஆயிருந்தா கூட அது ஒரு நார்மல் ஹெல்த்தி கரெக்ஷனா தான் எனக்கு தெரியுது. ஏன்னா வெள்ளிக்கிழமை மார்க்கெட் முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேல நிப்டி ஏறி இருக்குன்னா அதுல இருந்து ஒரு நூத்தி நாற்பது பாயிண்ட் அது ஏறினதுல ஒரு ஸ்மால் பார்ட், ஒரு சிறு பகுதி மட்டுமே இன்னைக்கு குறைஞ்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். அது ஒரு ஒரு ஹெல்த்தியான கரெக்ஷன். இந்த நியூஸை ஒரு நெகட்டிவ் நியூஸா தான் நிச்சயம் பார்க்கணும். நம்ம அதை டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஆன ஒரு அறிகுறி, அவ்வளவுதான். அதுக்கு மேல இதுக்கு ஒன்றும் பெரிய சிக்னிபிகன்ஸ் இருக்க மாதிரி தெரியல. பெரும்பாலும் ஒரு மிக்சட் பேக்கா தான் மார்க்கெட், ஸ்லைட்லி நெகட்டிவ் டிண்ட். ஏன்னா அட்வான்ஸ் டிக்ளைன்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட்லயோ பிப்டி டூ வீக் ஹை லோலயோ பெரிய சேஞ்சஸ் இல்லை. கிட்டத்தட்ட ஒண்ணுக்கு ஒண்ணு அல்லது அந்த ஒன் is one ratio அதோட ஒட்டி தான் இருக்கு பார்க்க முடியும்.
ஓகே, nifty ஐடி மட்டும் ஒன்று புள்ளி நாலு எட்டு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா?
இல்ல, பர்டிகுலர் ரீசன் ஒன்றும் கிடையாது. ஜென்ரலா வந்து யூஎஸ் இங்க அட்டாக் பண்ணா திரும்ப அங்க இந்த crudeoil எல்லாம் ஏறுது, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வரும் பொழுது ஸ்லோ டவுன் இருக்கும் அப்படிங்கிறது கதைகள் சொல்லப்படும். ஆனால் அதெல்லாம் ஒரு ஒரு காரணமா இல்லை. இன்னொரு விஷயம், ஒரு சர்வேல வந்து ரீசெண்டா வெளியான ஒரு ஒரு ஆய்வுல வந்து அறுபத்தி நாலு அல்லது அறுபத்தி மூணு டாலருக்கு மேல எவ்வளவு ஏறுதோ அது வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கச்சா எண்ணெயில அவர்கள் உற்பத்தி பண்ற கச்சா எண்ணெய்க்கு லாபம் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில பார்த்தா அமெரிக்காவுக்கு பாசிட்டிவான செய்தி தான் கச்சா எண்ணெயை பொறுத்த வரைக்கும் விலை ஏறுறது அப்படிங்கிறது. அவர்களுடைய கச்சா எண்ணெயும் அதுல அதிக அளவுல விலை வச்சு விற்க முடியும் அவங்க அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால அங்க வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் ட்ரெண்ட் உடனே வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கல. இது it's it's day to day கரெக்ஷன்ல ஒரு ஒரு பார்ட்டா தான் நான் பாக்குறேன் இதை.
இந்த வாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப சார், அங்கிருந்து கச்சா எண்ணெய் வர வழியை தடுக்க போறாங்க, அதனால இன்னும் ஏற போகுது அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால என்னென்ன விளைவுகள் சார் வந்து ஏற்படும், என்னென்ன விலையெல்லாம் வந்து ஏறு ஏறும்?
சி ப்ராடரா பாத்தீங்கன்னா இப்போ அந்த அந்த பர்ஷியன் கல்ஃப்னு சொல்றோம் இல்லையா, அங்க ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ்ன்னு இருக்கு.
ம்.
இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ் அது வழியாக தான் பதினேழு பில்லியன் மில்லியன் பேரல் ஒரு நாளைக்கு எண்ணெய் அங்கிருந்து அதன் வழியாக பயணப்படுகிறது. அது கிட்டத்தட்ட சதவீத கணக்கில் என்ன சொல்றாங்கன்னா இருபத்தாறு விழுக்காடு ஒரு ஆயில் பே அங்க ட்ரேட் நடக்குது இல்லையா, உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய ஆயில் ட்ரேட்ல கிட்டத்தட்ட இருபத்தாறு பர்சன்ட் வந்து அந்த மூலமாகத்தான் பயணப்படுகிறது. அப்ப அதனால வந்து மெயினா பாதிக்கப்பட போறது வந்து ஆயில் செக்டர், க்ரூடு, அது அதே மாதிரி ஃபர்டிலைசர் செக்டர், பெயிண்ட் பயன்படுத்தக்கூடிய பெயிண்ட், ஈவன் டயர் கூட ஒரு பார்த்து பார்த்து வரலாம். கன்சியூமர் டியூரபிள்ஸ் எல்லாம் விலை அதிகரிக்கப்படும் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா பல இது மூலப்பொருட்கள் அல்லது உதிரி பாகங்கள்லாம் இம்போர்ட் அல்லது எக்ஸ்போர்ட் செய்யும் பொழுது இதன் வழியாக செய்ய வேண்டி இருக்கிறதுனால அதனால இதெல்லாமே விலை அதிகரிக்கணும். ஆனா மெயினா ஆயில், ஃபெர்டிலைசர், அது ரிலேட்டடா பெயிண்ட், இதெல்லாம் வந்து விலை அதிகரிக்கலாம். அதனுடைய மூலப்பொருட்களுக்கான விலை அதிகரிக்கும். எரிபொருள் ஃபியூயல் அது inflation இருக்கும். அதனால ஓவரால் inflation வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பட் சோஃபார் சோ குட்னு சொல்லலாம். க்ரூட் வந்து இன்னும் எழுபத்தஞ்சு டாலருக்குள்ளதான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வீக்கெண்டு முடிவடைந்ததை விட ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. ஆனால் ஏன்னா எழுபத்தி நாலு டாலருக்கு கீழே இருந்தது அப்போ, இப்போ எழுபத்தி அஞ்சு டாலர் கிட்ட இருக்கு. But still it's under control. அந்த முத ஏறின அந்த ரேலியை தாண்டி போகல. உள்ளூர் சந்தையிலையும் பாத்தீங்கன்னா எம்சிஎக்ஸ்ல ஜூலை மாத கான்ட்ராக்ட் வந்து ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல இருக்கு. ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. ஸோ ஏறி இருக்கு. பட் ஒரு ஃபிளேர் அப் அப்படிங்கிறது இல்ல. நிச்சயமா ஏறி இருக்கு, நிச்சயமா புல்லிஷ் ட்ரெண்ட் இருக்கு. ஐம்பத்தொன்பது டாலர் எங்க ஒரு மாதங்களுக்கு முன்பு, சில வாரங்களுக்கு முன்பு இருந்த ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பது டாலர் எங்க இப்போ எழுபத்தி ஐந்து டாலருங்கிறது கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட்டுக்கு மேல, இருபத்தஞ்சு பர்சன்ட் கூட சொல்லலாம், இருபது பர்சன்ட்டுக்கு மேல அதிகம். ஸோ அதற்குள்ள தாக்கம்ங்கிறது நமக்கு இருக்கும். பட் பெரிய ஃபிளேர் அப்ங்கிறது இன்னும் ஆரம்பிக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஆயில் செக்டார்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் எல்லாமே அடி வாங்கிருச்சு. இந்துஸ்தான் பெட்ரோலியமா இருக்கட்டும், மற்ற நிறைய ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸோட ஷேர் பிரைஸ் இறங்குனுச்சு. But oil refining company shares ஏறுனுச்சு. குறிப்பாக சென்னை பெட்ரோலியத்துடைய பங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ரேலி இருந்தது. காரணம் அவங்களுடைய அந்த ரிஃபைனிங் மார்ஜின்ங்கிறது ஆயில் பிரைஸ் அது பிளேஸ் இம்பார்ட்டன்ட் ரோல். அது பாசிட்டிவா அது ஏறும் பொழுது அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி, அந்த ரிஃபைனிங் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அது வந்து அதிகரிச்சது. பட் காஸ்ட் வந்து இன்புட் காஸ்ட் அதிகரிக்குங்கிறதுனால ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய காஸ்ட் அதிகரிக்குங்கிறதுனால மார்ஜின் தின்னா இருக்குங்கிறதுனால அது வந்து பெரிய ஒரு ரேலி இல்லை. இன்ஃபேக்ட் டவுன்வர்ட் ரேலி இருந்ததை பார்க்க முடிந்தது ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும்.
இந்த கச்சா எண்ணெயை பத்தி சொன்னீங்க சார். கோல்டு, சில்வர் இதெல்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
மேஜர் சேஞ்சஸ் எதுவும் இல்லை. கோல்டு சில்வர்ல ஏற்கனவே ஏறிட்டதுனால அந்த ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகுது. கோல்டு மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தாறு டாலர், இன்னும் மூவாயிரத்தி நானூறு தாண்டல, பட் ஸ்லைட்லி புல்லிஷ். வெள்ளி முப்பத்தாறு டாலருக்கு மேல ஸ்திரமா இருக்குது. இன்னைக்கு கூட ஒரு அரை பர்சன்ட் ஏறி இருக்கு, முப்பத்தாறே கால் கிட்ட இருக்கு. அதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்தியன் மார்க்கெட்லயும் பாத்தீங்கன்னா திரும்பவும் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்து கிட்ட வந்துருச்சு. வெள்ளி என்று முடிவடைந்ததை விட கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ரூபாய் eight hundred nine hundred rupees ஏறி இருக்கு. அதே மாதிரி கோல்டும் slightly bullish, ninety nine thousand தாண்டிடுச்சு, ninety nine thousand three hundred அப்படிங்கிற அளவுல இருக்கு. August month contract, silver July month contract slightly positive. Crude, silver, gold மூணுமே ஸ்லைட்லி பாசிட்டிவ் அந்த ட்ரெண்ட்ல தான் இருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
கரன்சிங் சார்,
கரன்சி வந்து யூஎஸ் டாலருடைய மதிப்பு உயர துவங்கி இருக்கிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல மீண்டும் நைன்டி நைனை தாண்டிடுச்சு, ninety nine point three one அப்படின்னு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை சதவீதம் வெள்ளிக்கும் இன்னைக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கிறத நான் பாக்குறேன். அதே மாதிரி தான் இங்கேயுமே நம்முடைய மார்க்கெட்லயும் அதனுடைய தாக்கம் தெரிகிறது. மீண்டும் ஒரு பதினோரு பைசா அதிகரிச்சிருக்கு, பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட் ஏறி இருக்கு. எண்பத்தி ஆறு புள்ளி ஏழு அஞ்சை தாண்டிடுச்சு. எண்பத்தி ஆறு புள்ளி ஏழு எட்டு ஜூன் மாதம் மெச்சூர் ஆகிற ஒரு கான்ட்ராக்ட் யூஎஸ் டாலர் இந்தியன் ருபிக்கு நிகரான கான்ட்ராக்ட் பார்த்தா eighty six point seven eight. So இது கொஞ்சம் ஏர் திரும்ப அந்த எண்பத்தி ஏழுக்கு அருகாமையில் போய்கிட்டு இருக்கு, எண்பத்தி ஏழை தொடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்னைக்கு வந்து அட்வான்ஸ் டேக்ஸ் டேட்டா அது வந்து ரிலீஸ் ஆயிருக்கு இல்லைங்க சார்?
ஆமா,
அந்த டேட்டா சொல்ல வர விஷயங்கள் என்னென்ன சார்?
சிபிடிடி வந்து அவங்க வெளியிடக்கூடிய ஒரு டேட்டா, அவங்க வந்து அவங்களுடைய இதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கியூ ஒன் அதாவது முதலாம் காலாண்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி துவங்கி ஜூன் பதினைந்தோடு முடிவடைந்த அந்த இரண்டரை மாதங்களுக்குள் இந்த முதலாம் காலாண்டுக்கான ஒரு உத்தேசமான லாபம் எவ்வளவுன்னு கணக்கிட்டு அதன் மீதான வருமான வரியை நிறுவனங்கள் அது போக வேறு சில இனங்களில் உள்ளவர்களும் கட்டணும். அந்த மாதிரி கட்டணதுல வந்து அந்த டாக்ஸோட கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நாலு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு போன ஆண்டோடு ஒப்பிட்டு பார்த்தா. பட் லாஸ்ட் இயர் வந்து இருபத்தி ஏழு பர்சன்ட் அதிகரிச்சிருந்தது. அதுக்கு முந்தைய ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இருபத்தி ஏழு பர்சன்ட் குரோத் இருந்தது tax collection, advance tax collection. இந்த வருஷம் நாலு பர்சன்ட் தான். இதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லலாம். ஒன்னு வந்து ஹையர் பேஸ் எஃபெக்ட்னு சொல்றது, போன வருஷம் ரொம்ப அதிகமா கலெக்ட் ஆகிட்டதுனால அதன் மீது ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த வருஷ கலெக்ஷன் வந்து குறைவா இருக்குன்னு. பட் நெட் டாக்ஸ் கலெக்ஷன்ல இது குறைஞ்சிருக்குங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்ப அவன் என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கம் சொல்லக்கூடிய அவங்களுடைய இது வந்து ரீஃபண்ட் வந்து அதிகமா இருந்தது. அப்ப லாஸ்ட் இயர் அதிகமா கட்டிட்டாங்க, உபரியாக கட்டினவங்க வந்து ரீஃபண்ட் கிளைம் பண்ணி வாங்கினதுனால அதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது நாலு பர்சன்ட் அப்படின்னு சொன்னால், அப்ப லாஸ்ட் இயர் அதிகமா கட்டியிருக்காங்கிறதுனால அந்த இருபத்தி ஏழு பர்சன்ட்ங்கிறது வந்து ஒரு ரொம்ப சரியான தகவலா, அதாவது தகவல் கரெக்ட் தான், பட் அது இருபத்தி ஏழு இல்ல, அதனாலதான் அவங்க அவங்க கட்ட வேண்டியது அவ்வளவு பெர்சன்டேஜ் இல்ல, அவ்வளவு அதிகம் இல்ல, அது அதிகமா கட்டிட்டாங்க, அதை ரீஃபண்ட் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற கணக்குல பார்க்கும் பொழுது போன வருஷமே கலெக்ஷன் வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பட் ஓவராலா பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ங்கிறது தொடர்கிறது. பட் இன்னொரு காரணம் மெயினா சொல்லப்படுறது நான் கார்பரேட் டாக்ஸ் கலெக்ஷன் குறைவா இருந்துச்சுங்கிறாங்க. அதாவது வருமான வரி கட்டக்கூடிய நிறுவனங்கள் அல்லாத அல்லாதவர்கள் கட்டக்கூடியது வந்து முப்பத்தையாயிரம் கோடியா போன வருஷம் இருந்தது. இந்த வருஷம் வந்து முப்பத்தி நாலாயிரம் கோடியா இருக்கு, ஆயிரம் கோடி கிட்ட குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேற கார்பரேட் டாக்ஸ் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கோடி, one point one five lakh கோடி இருந்தது, குரோர் இருந்தது. இப்போ one point two two lakh crore அதிகரிச்சிருக்கு. கார்பரேட் டாக்ஸ் வந்து கட்டினது அதிகரிச்சிருக்கு, கார்பரேட் இல்லாத நான் கார்பரேட் டாக்ஸ் குறைஞ்சிருக்கு. அதனால இந்த இந்த டிஃபரன்ஸ் இருக்குங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் இதை எப்படி பாக்குறேன்னா, அட்லீஸ்ட் நெகட்டிவா இல்ல, டேட்டா பாசிட்டிவா தான் இருக்கு. அது எவ்வளவு பாசிட்டிவ்ங்கிறதுல ஒரு ஒரு ஸ்லோ டவுன், ஒரு நெகட்டிவ் இருக்குங்கிறத பாக்குறோம். ஸோ திரும்ப இதே ட்ரெண்ட் செப்டம்பர்லையும் தொடர்ந்தால் நிச்சயம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முடிவடைந்த பிறகு அந்த இரண்டாம் காலாண்டிற்கான அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டின டீடைல்ஸ் வெளிவரும் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகள் அல்லது இருபதாம் தேதியை ஒட்டி. அப்ப நம்ம பார்த்துட்டு அதை நம்ம ஒரு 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 ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியும் நம்மளால கிளியரா.
ஓகே சார், நீங்க பாசிட்டிவ்னு சொன்னா பாசிட்டிவ் தான் sir.
Slightly positive or at least not negative.
sir ஓ ஓகேங்க sir. H S B C Flash P M I அதோட டேட்டா கூட இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு இல்லைங்க சார்?
ஆமா, அது நிச்சயமா பாசிட்டிவான டேட்டாவா தான் வந்திருக்குது. ஹெச்எஸ்பிசி பிஎம்ஐங்கிறது மாதா மாதம் வெளியிடக்கூடியது, அந்த மாதம் முடிவடைந்த பிறகு. பிளாஷ் பிஎம்ஐங்கிறது அந்த மாதத்தின் இடையில் அந்த முதல் பதினைந்து இருபது நாட்களுக்குள்ள எப்படி இருந்துச்சுங்கிறத ட்ரெண்டை முதல்ல ஒரு ஒரு எஸ்டிமேட் உத்தேசமாக வெளியிடுவார்கள். அது மாதிரி பார்த்தோம்னா இந்த நடப்பு மாதம் ஜூன் மந்த்துக்கான பிளாஷ் பிஎம்ஐ டேட்டா வந்திருக்குது. அது வந்து ஃபோர்டீன் மந்த் ஹை அப்படின்னு சொல்றாங்க. போன மாசம் ஐம்பத்தொன்பது புள்ளி மூணு மூணா இருந்தது, இப்ப அறுபத்தி ஒண்ணு அப்படின்னு வந்திருக்கு. இதை ரெண்டா பிரிக்கலாம். இதனுடைய உட்ப உட்பிரிவு பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐன்னு இருக்கு, இன்னொன்னு சர்வீசஸ் அல்லது சேவைத்துறை சார்ந்த பிஎம்ஐன்னு இருக்கு. இதுல மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ போன மாசம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறா இருந்தது, பிளாஷ் பிஎம்ஐ இப்ப ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலு. அதே மாதிரி சர்வீசஸ் பிஎம்ஐ போன மாசம் அறுபது புள்ளி மூணா இருந்தது, இப்ப அறுபது புள்ளி ஏழு அதிகரிச்சிருக்கு. ஸோ மேனுஃபேக்சரிங்கும் அதிகரிச்சிருக்கு, சர்வீசஸும் அதிகரிச்சிருக்கு, ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுதும் அதிகரிச்சிருக்குங்கிறது நம்ம கவனிக்கணும். இது அதிகரிக்காம ஐம்பத்தொன்பது வந்தா கூட பாசிட்டிவ் தான். ஏன்னா ஐம்பதுக்கு மேல இருந்தாலே உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ கடந்த நான்கு ஆண்டுகளாக கோவிடுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகளாக நம்முடைய P M I, services P M I, manufacturing P M I எல்லாமே பாசிட்டிவா இருக்கு, ஐம்பதுக்கு மேல இருக்குங்கிறதையும் நம்ம இங்க கவனிக்கணும்.
ஜிடிபி அந்த பேஸ் இயர்லாம் மாத்த போறாங்களா சார்? அது சொன்ன ஒரு செய்தி நான் படிச்சேன் இன்னைக்கு.
ஆமா, Correct.
Yes sir.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டு இதை அடிப்படையாக கொண்டு பல டேட்டா ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இப்ப ஜிடிபியை கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்றோம் இல்லையா, மொத்த உற்பத்தி குறியீடு.
ம்.
இது வந்து அடுத்த வருஷத்திலிருந்து இதனுடைய பேஸ் இயரை February I mean financial year two thousand twenty three அதுதான் பேஸ் இயர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா பேஸ் இயரா மாத்த போறாங்க ஃபைனான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதே மாதிரி I I P index of industrial production சொல்லக்கூடிய தொழில் உற்பத்தி குறியீடுக்கும் சேம் ஃபைனான்சியல் இயர் டுவெண்ட்டி த்ரீயை வந்து பேஸ் இயரா மாத்த போறாங்க, மாத்துறதா ப்ரொபோசல். ஓகே, மூணாவதாக கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய நுகர்வோர் விலை குறியீடுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேஸ் இயரா வச்சு மாத்த போறதா பிளான். ஸோ இது மூணுக்குமே பேஸ் இயரா வந்து மாத்துறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. இப்ப நீ கேட்கலாம், இது எதனால மாத்துறாங்க, ஏன் இப்படி மாத்துறாங்க, என்ன மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. சி, இப்ப நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன் இருக்கு, என்எஸ்ஓன்னு. இந்த என்எஸ்ஓ வந்து அப்பப்போ ஒரு சர்வே நடத்துவாங்க. அதுல வந்து அந்த ஹெச்சிஇஎஸ்ன்னு சொல்றது ஹவுஸ் ஹோல்ட் கன்சம்ஷன் கன்சியூமர் எக்ஸ்பெண்டிச்சர் சர்வே. இந்த ஹவுஸ் ஹோல்டு கன்சியூமர் எக்ஸ்பெண்டிச்சர் சர்வேல குடும்பங்களுடைய அந்த எக்ஸ்பெண்டிச்சர் பேட்டர்ன் எப்படி இருக்கு, எந்த மாதிரி பொருட்கள்ல வந்து இது குறிப்பா சிபிஐக்கு எந்த மாதிரி பொருட்களில் அதிகம் செலவு செய்கிறார்கள், எதுல வந்து அவங்களுடைய செலவினங்கள் அதிகரிச்சிருக்கு, எது குறைகிறது, எது காணாம போச்சு. சில பொருட்கள் வாங்காம இருக்கலாம். திடீர்னு பார்த்தா நம்ம யாரும் முன்னாலே ஒருக்கா சொல்லியிருக்கேன், டைப்ரைட்டரே வாங்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அப்ப டைப்ரைட்டர்ங்கிறது ஒருத்தர் வாழ்க்கையில இல்லையா அப்படின்னு அதை ரிமூவ் பண்ணணும். அதே சமயத்துல திடீர்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட பொருள் அதிகம் வாங்குறாங்க, நம்ம லிஸ்ட்ல இல்லையே, அது என்ன செல்போனாவோ, அப்ப அதை சேர்க்கணும். சோ ரெண்டு காரணங்களுக்காக இந்த மாற்றம் நிகழ்கிறது. ஒன்று, அவ்வப்பொழுது மக்களுடைய வாழ்க்கை முறை மாறும் பொழுது அதற்கு தக்க இந்த புதிய பொருட்களை சேர்க்கிறது, பழைய பொருட்களை ரிமூவ் பண்றது, இன்னைக்கு ரெலவெண்ட் இல்லாத குட்ஸை ரிமூவ் பண்ணிடணும். அந்த கன்சூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் கால்குலேட் பண்றது நானூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் இருந்து அது அதுல இருக்க வேண்டாம், அதை ரிமூவ் பண்ணணும், புதுசா இருக்கிறத சேர்க்கணும். இதற்கு ஒரு தேவைப்படுகிறது. ரெண்டாவது, அவ்வப்பொழுது இந்த மாதிரியான ஒரு ஒரு ஹிஸ்டாரிக் டேட்டால சில சேஞ்சஸ், வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும். சிலதனுடைய கன்சம்ஷன் பேட்டர்னை பொறுத்து வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் பண்றதும் வெயிட்டேஜ் குறைக்கிறதும். நம்ம இண்டெக்ஸுக்கு பேசணும் இல்லையா, sensex க்கும் nifty க்கும் கூட ஃபுட்ஸி இண்டெக்ஸ், அதே மாதிரி தான் இங்கேயும்.
ஆமா.
ஸோ அதன் அடிப்படையில் ஆனால் இவ்வளவு ஃப்ரீக்வெண்டா நடக்கணுமா, அடிக்கடி நடக்கணுமா அப்படிங்கிறது, எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது எப்ப இந்த கேள்வி மறையும்னா, ஒரு இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் ஜுடிஷியரி மாதிரி இருந்தால், இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ் ஐஏஎஸ் சொல்றோம், ஐஏஎஸ் மாதிரி அதை தனியா பிரித்து அவங்களுக்கு முழு பவர் கொடுத்து அது இண்டிபெண்டா செயல்பட்டால் இந்த மாதிரியான டேட்டா மீது இதை ரிவைஸ் பண்றதன் மீதான நம்பகத்தன்மை இன்னும் அதிகமா இருக்கும். இந்த நம்பகத்தன்மை இல்லைன்னா நான் சொல்ல வரல, அது குறைவு அல்லது கூடலாம். எந்த அரசாங்கம் இருந்தாலும் எதிர்கட்சிகள் வந்து அந்த அரசாங்கம் இருந்தா இந்த எதிர்கட்சி, இந்த அரசாங்கம் இருந்தா அந்த எதிர்கட்சி மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. பொதுமக்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கும் எப்போதுமே. அப்ப ஒரு நம்பகத்தன்மை வேணும்னா இது ஒரு இண்டிபெண்ட் பாடி பண்ணாங்கன்னா இன்னும் கூட ஒரு பூர்ண சுதந்திரத்தோடு, முழு சுதந்திரத்தோடு, அரசனுடைய எந்த விதமான தலையீடும் இல்லாமல் அவங்க ஒண்ணு பண்றாங்க, அது ரெக்கக்னைஸா இருந்ததுனால் இதனுடைய ஒரு நம்பகத்தன்மைங்கிறது இன்னும் கூடும்.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றம்ங்கிறது தேவை. அது எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா தேவை, எப்ப எவ்வளவு எப்படி தேவை, அதுங்கிறத வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரிஃபைன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப இவ்வளோ மாற்றம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப புதுசா பதினேழு ஐபிஓ வருதாமே சார் இந்த வாரம்.
என்ன கலவரம் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க நிலவர நிலவரத்தை பத்தி கவலைப்படுறது இல்லைன்னு. ஆறு மெயின் போர்டு, மெயின் போர்ட்னா என்எஸ்சி பிஎஸ்சி அதுல உள்ள ஐபிஓ, பதினோரு எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்ச் ஐபிஓ, அதுவும் பிஎஸ்சி என்எஸ்சி தான், பட் எஸ்எம்இ ஸ்மாலர் ஐபிஓன்னு வச்சுக்கோங்களேன். மொத்தம் பதினேழு ஐபிஓ இந்த வாரம் வந்து துவங்குறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. அது நிறைய வரும், அதை விட்டுருங்க. பட் மெயினான ஐபிஓன்னு இந்த வாரம் பார்க்கறது நம்ம வரக்கூடிய புதன்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்க இருக்கிற ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ் ஐபிஓ தான் பெரும்பாலும் பெரிய அளவுல வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ஐபிஓ. என்னன்னா அளவின் அடிப்படையில பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிங்கிறது இந்த ஆண்டுல நம்ம ஹுண்டாய் இதற்கு முன்பு சமீபத்துல வெளியான ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ, அதற்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா வரக்கூடிய ஒரு ஒரு இதுங்கிறதுனாலையும் ஹெச்டிஎஃப்சி வங்கியினுடைய சம்பந்தப்பட்ட நிறுவனம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த எதிர்பார்ப்புங்கிறது அதிகமா இருக்கு. இன்ஃபேக்ட் இதனாலதான் வந்து அது வந்து ஏற்கனவே அன்லிஸ்டட் ஸ்பேஸ்ல எக்கச்சக்க விலை ஏறி ஆயிரம் ரூபாய்க்குலாம் ஒரு கட்டத்துல ட்ரேட் ஆகி, சி இதெல்லாம் சில விஷயங்கள் நிறைய பேர் நம்ம கேட்கறாங்க, ஏன் சார் அன்லிஸ்டடை பத்தி பேசுங்கன்னு. பேசினா அதுவும் ஆபத்தா இருக்கு. அதுல போய் வாங்கிட்டு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின ஷேர் இவங்க எழுநூத்தி நாற்பது ரூபாய் விலை நிர்ணயம் பண்றாங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் நஷ்டம் இல்லையா?
ம்.
அப்கோர்ஸ் நல்ல நிறுவனம் இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் தாண்டி மேல ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. பட் நம்ம ஒரு ஒப்பேக்கா இருக்க மார்க்கெட்ல வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் ட்ரேட் பண்ணாம அல்லது வாங்காம விற்காம இருக்கிறது நல்லது. ஒரு டிரான்ஸ்பரன்சியோட இருக்க மார்க்கெட்ல பண்றது இங்கே அவ்வளவு ப்ராப்ளம், இங்கே ஆயிரம் ப்ராப்ளம் இருக்கு, இங்க நிறைய நடைமுறை சிக்கல்கள், நிறைய ஃப்ராட் நடக்கிறது. அப்பப்ப செபி கண்டுபிடிச்சு அவங்கள ஒரு ஐபிஓ வந்து ஆரம்பிச்சு துவங்கி முடிவடைந்து பங்கு வெளியிடுவதற்கு முன்பு தடை செய்து பணத்தை ரீஃபண்ட் பண்ண சொல்றாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கும் பொழுது எதுக்கு அன்லிஸ்டட்ல போய் நம்ம வந்து விலை தெரியாம இப்ப நிறுவனம் நல்ல நிறுவனம் இருந்தா கூட விலை அதிகமா கொடுத்து வாங்கினோம்னா நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும் மீண்டும் அந்த விலையை பாக்குறதுக்கு.
ம்.
சோ அதுக்கு இந்த இந்த வெளியீடு ஒரு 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 நல்ல ஒரு இது. நம்ம ஐசிடிஆர் ரெகுலேஷன் சொல்றது அதே மாதிரி இந்த நியூ இஷ்யூவை வந்து செபி இதுக்கான சில வரைமுறைகள் விதித்திருக்காங்க. அதுபடி குறைந்தபட்சம் மூன்று நாட்கள், அதிகபட்சம் பத்து நாட்கள் வந்து இந்த ஐபிஓ திறந்து வச்சிருக்கலாம். இந்த ஐபிஓ விண்டோ இருக்கு இல்லையா, ஓப்பனிங் டேட் க்ளோசிங் டேட் அப்படிங்கிறது minimum three days maximum ten days, and அது கூட எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் சப்ஜெக்ட் டு சர்டன் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அனுமதி பெற்று. இவங்க மூணு நாள் தான் அதை ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க.
சிறப்புங்க சார். நிறைய டீட்டெயில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.